பாருங்கள், இதோட பலூன் டெக்கரேஷன் பண்ணுறது நான் தான். என்னை நல்லா பார்த்துக்குங்க. பாருங்கள், தெரியுதுங்களா? எல்லாமே நான் வந்து வாயில் தாங்க பலூன் டெக்கரேஷன் பண்ணுறேன். வாயில் தான் ஊதவும் செய்கிறேன். அடுத்த மாதிரி மிஷின் வச்சு நான் ஊதுறது எதுவும் கிடையாது. 1 ஹவருக்கு 1000 பலூன் கிட்டத்தட்ட நான் ஊதி தருவேங்க. எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சிறந்த முறையில் நல்லபடியாக நான் பலூன் டெக்கரேஷன் செய்து தரேங்க. இதுக்கு மேலே எனக்கு என்ன பேசணும்னு தெரியலைங்க. ஏதோ மக்கள் சார்பாக நீங்கள் ஏதோ ஆர்டர் கொடுத்தா என்னோடய ஃபேமிலி நல்லாயிருக்கும், எல்லாமே நல்லபடியாக இருக்குங்க. உங்களை நம்பி நான் அது யூடியூப்பில் போடுறேன். நீங்களாக பார்த்து ஆர்டர் கொடுங்க. என் மொபைல் நம்பர் 7418000350.